கன மழை நீடிப்பதால் பேச்சிப்பாறை, பெருஞ்சாணி உள்ளிட்ட அணைகளுக்கு நீர் வரத்து அதிகரிப்பு. அணைகளில் இருந்து 4000 கன அடி உபரி நீர் திறப்பு. மழை பெய்து வருவதால் மக்களுக்கு தேவையான அனைத்து பாதுகாப்பு ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு உள்ளதாக அணைகளில் ஆய்வு செய்த பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் தெரிவித்தார். கன்னியாகுமரி மாவட்டத்தில் தொடர்ந்து நேற்று மாலை முதல் கன மழை பெய்து வருகிறது. இதனால் பேச்சிப்பாறை, பெருஞ்சாணி உள்ளிட்ட அணைகள் நிரம்பி விட்டது. மாவட்டத்தில் உள்ள அனைத்து குளங்களும் நிரம்பி, ஆறுகளில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. இன்று காலை நிலவரப்படி 48 அடி கொள்ளளவு கொண்ட பேசிப்பாறை அணையின் நீர்மட்டம் 45 அடியாகவும், 77 அடி கொள்ளளவு கொண்ட பெருஞ்சாணி அணையின் நீர்மட்டம் 73 அடியாகவும் உள்ளது. தற்போது மழை பெய்து வருவதால் பேச்சிப்பாறை, பெருஞ்சாணி அணைகளுக்கு சுமார் 8000 கன அடி தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. அதனை தொடர்ந்து பேச்சிப்பாறை அணையில் இருந்து 3000 கன அடி தண்ணீரும், பெருஞ்சாணி அணையில் இருந்து வினாடிக்கு 1000 கன அடி தண்ணீரும் உபரி நீராக திறந்து விடப்பட்டது. கனமழை பெய்து வருவதை தொடர்ந்து பேச்சிப்பாறை அணையில் பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ், சார் ஆட்சியர் கௌசிக் ஆகியோர் ஆய்வு செய்தனர். மழை பெய்து வருவதால் மக்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் எனவும், நீர் நிலைகளில் குளிக்க வேண்டாம் எனவும் தெரிவித்து உள்ளார். மேலும் மக்களுக்கு தேவையான அனைத்து பாதுகாப்பு ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு உள்ளதாகவும் பால்வளத்துறை மனோ தங்கராஜ் தெரிவித்தார்.
சொல்லமா? கன்னியாகுமரி மாவட்டத்தில் நல்ல மழை பெய்து வருகிறது. சாதாரணமாக இப்போது மழை பெய்யக்கூடிய காலம் அல்ல. ஆனால் ஒரு மேலடுக்கு சுழற்சி இருக்கின்ற காரணத்தினால் இன்றைக்கு மழை பெய்து கொண்டிருக்கிறது. நம்முடைய மாவட்டத்தை பொறுத்தவரையில் இருக்கக்கூடிய அணைகள், அது முக்கியமான அணையான பேச்சிப்பாறை அணை, பெருஞ்சாணி அணை வந்து ஆல்மோஸ்ட் முழு கொள்ளளவில் இருக்குது. விவசாயிகளுக்கு கொஞ்சம் திறந்து விட்டது போக மீதி தண்ணி முழு கொள்ளளவில் இருக்குது. அதனால இன்றைக்கு வந்து நாங்கள் மதகுகள் எல்லாமே திறந்து வச்சுருக்கோம். ஒரு 6 முக்கியமான மெயின் மதகுகளும், அதே போன்று ஒரு பேரிடர் காலத்தில் ஏற்படுகின்ற வெள்ளப்பெருக்கை கணிப்பதற்கான ஒரு மதகு, எல்லா மதகையும் ஓரளவு திறந்து வச்சுருக்கோம். அந்த தண்ணி வந்து இன்ஃப்ளோ அவுட்ஃப்ளோவும் ரொம்ப கவனிச்சுட்டு இருக்கோம். இதே போன்று மற்ற சின்ன அணைகளும் அதே போன்று கண்காணிக்கப்படுகிறது. இப்போ எங்களை பொறுத்தவரை இந்த 2 ஆண்டு காலத்தில் வந்து பெரிய அளவில் சேதங்கள் ஏற்படாமல் தடுத்திருக்கிறோம். அது எப்படின்னா, இந்த ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு பல மிட்டிகேஷன் எஃபர்ட்ஸ், அதாவது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பாக நான் சொல்வேன்னா பிளாஸ்டிக், இந்த பிளாஸ்டிக் வந்து தடை செய்த பிறகு பல நீர்நிலைகளில் இருந்து அந்த பிளாஸ்டிக்கை அந்த மடைகள் எல்லாம் அடைச்சிட்டு இருந்ததெல்லாம் கிளியர் பண்ணியிருக்கோம். அதனால எங்கேயுமே இப்போ தடை இல்லாமல் வாட்டர் ஃப்ளோ இருந்துகிட்டு இருக்குது. அது நிச்சயமாக நீண்ட காலமாக இந்த பேச்சிப்பாறை அணை கட்டண காலத்தில் போடப்பட்ட கால்வாய்கள் வந்து சீரமைக்கப்படலை. இப்போ அதுக்கும் ஒரு விரிவான திட்ட அறிக்கையை வேப்கோஸ் நிறுவனத்தின் மூலமாக நாங்கள் தயாரித்துக் கொண்டிருக்கின்றோம். அது வர சமயத்தில் முழு வீச்சில் வரும். இப்போ வந்து எந்த இடங்கள்ல எல்லாம் உடைப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதோ அவற்றை கண்காணித்து அவற்றுக்கெல்லாம் முன்னேற்பாடுகளை செய்திருக்கின்றோம். ஓரளவுக்கு எல்லா ஷட்டரும் வந்து செயல்படுகின்ற விதத்தில் பார்த்துட்டு இருக்கோம். அதே போன்று தாழ்வார பகுதி மக்களுக்கு நாங்கள் தகவல் சொல்லியிருக்கோம். ஒருவேளை அவர்களுக்கு ஏதாவது பாதிப்பு வந்தால் உடனடியாக அவர்களை மாற்று இடங்களுக்கு மாற்றுவதற்கான வழிமுறைகளையும் நம்முடைய மாவட்ட நிர்வாகம் எடுத்திருக்கிறாங்க. எனவே இதில் அச்சப்படுவதற்கு எதுவும் இல்லை. நாங்கள் தீவிரமாக ஒவ்வொரு நிமிஷமும் அதை கண்காணிச்சுட்டு இருக்கோம்.
இப்போ தண்ணீர் எவ்வளோ வந்துட்டு இருக்கு, எவ்வளோ திறந்து விட்டுருக்கோம், என்ன வந்தால் அதிகரிக்கிறதுக்கான என்ன?
இப்போ என்னன்னா, நமக்கு ஒரு பெரிய இப்போ வந்து 8000 கண்ணாடி வருது.
8,000 வரும்.
நம்ம வந்து 4000 கண்ணாடி நம்ம திறந்துட்டு இருக்கோம்.
4000.
அது வந்து சஃபிஷியண்டாக போதும். ஆனால் இப்போ என்னன்னா, இந்த மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் குறிப்பாக மாஞ்சோலை ஏரியாவிலெல்லாம் அதிகமான மழைக்கு வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அப்படி இருந்ததுன்னா அதனுடைய தொடர்ச்சியான நம்முடைய மேற்கு தொடர்ச்சி மலையின் அந்த தென் பாகமான நமக்கும் அதிகமான மழை இருக்கிற வாய்ப்பு இருக்குது. அப்படி இருந்ததுன்னா கூடுதல் தண்ணி திறக்கிறதை பற்றி உடனடியாக மாவட்ட நிர்வாகம் அதை பற்றி முடிவெடுக்கும். ஆனால் தற்போதைய வரக்கூடிய வரத்தை பார்த்தால் இது நமக்கு நம்ம கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. அதை நாங்கள் தீவிரமாக பார்த்துக்கிட்டு அதற்கேற்ற வழிமுறைகளை செய்வோம்.